நாம தினமும் பார்க்குற ராசி பலன்ல ஏழாவதா வரக்கூடியது தான் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரைக்குமே 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. இந்த பஞ்சபூதத்துல துலாம் ராசி அப்படிங்கிறது காற்று ராசியை குறிக்கக்கூடியதா இருக்கு. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, சாதகமா என்ன வாய்ப்புகள் அமையும், பாதகமா என்ன வாய்ப்புகள் அமையும், பாதகமான பலனிலிருந்து நீங்க விடுபட என்ன செய்யணும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையுங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. துலாம் ராசி எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலுமே அவங்க எடுத்த காரியத்தை முடிக்காம பின்வாங்க மாட்டீங்க. அந்த விஷயத்துல வெற்றி அடைகிற வரைக்குமே கடினமா உழைக்கக்கூடிய நபர்களா இருப்பீங்க. பெரும்பாலுமே துலாம் ராசிக்காரங்க எல்லோருமே பெருமைப்படும்படி தான் உங்களோட ஒவ்வொரு செயலுமே இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க நடந்துக்குவீங்க. அதுக்காக இவங்க ரொம்பவுமே தலக்கணம் பிடிச்சவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்க தேவையில்லை. அந்த ஒரு விஷயம் இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. காதல், அன்பு, பாசம் அப்படின்னு வந்துட்டா இவங்களை அடிச்சுக்கவே ஆள் இல்லை. அந்த அளவுக்கு இவங்களோட அன்பு, பாசம், காதல் எல்லாமே நிறைஞ்சிருக்கும். துலாம் ராசி அன்பர்கள் கிட்ட நம்ப முடியாத பல நற்குணங்கள் இருக்கும். எல்லா இடத்துலையுமே அவங்க வந்துட்டு ஒரு சமூக அக்கறையோடு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம எல்லார்கிட்டையுமே ரொம்பவுமே இயல்பாகவும் எளிமையாகவும் பழகக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கிறது ஒரு சிறப்பான குணம் அப்படின்னு கூட சொல்லலாம். கதை, கவிதை, கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றை எல்லாத்துலேயுமே மிகுந்த ஆர்வம் கொண்ட நபர்களா இருப்பீங்க. வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ்றதுல ஆர்வம் உள்ள நபர்கள்ல இந்த துலாம் ராசிக்காரங்களும் ஒருத்தர் தான். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலுமே அதை கண்டு தயங்காம பின்வாங்காம தைரியமா எதிர்கொண்டு அந்த சூழ்நிலையில தக்க சமயத்துல கரெக்டா நடந்து அந்த பிரச்சனையை ஒரு சுமூகமான முடிவிற்கு கொண்டு வரக்கூடிய இயல்பு உங்ககிட்ட இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படின்னா இந்த மிருகத்து மேல கூட அவ்வளோ அன்பு பாசமா இருப்பாங்க. இயற்கையை நேசிப்பாங்க. மனிதர்களுக்கு விட்ட மட்டும் இல்லாம இயற்கை, விலங்கு, பூக்கள், பறவைன்ட்டு எல்லா ஒரு ஜீவராசி மேலேயுமே அன்பையும் காதலையும் காட்டுவாங்க இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க. மனமாற எல்லா விஷயத்தையுமே ரசிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. தெரியாத இடத்துக்கு போனா கூட அந்த இடத்துல இருக்கிற எல்லா ஒரு விஷயத்தை எல்லோருமே ஆச்சரியப்படுத்தும் வகையில இவங்க பார்க்கிற இவங்களோட பார்வை அப்படிங்கிறது எல்லோரையுமே வியக்கத்தக்க வகையில இருக்கும்.
அப்புறம் இவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு விஷயம் பிடிக்குதோ அந்த பிடிச்ச விஷயத்தை தேர்வு செஞ்சு உயிருக்கு உயிரை அதை மதிச்சு அந்த குறிக்கோளை அடைவாங்க. துலாம் ராசி அன்பர்கள்கிட்ட எண்ணற்ற சிறப்பு குணங்கள் இருக்கு. எல்லோருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை ஒரு சிறப்பு தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இவ்வளவு நல்ல உள்ளம் இருந்துமே உங்களோட வாழ்க்கையில நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். நீங்க சரின்னு நினைச்சி செஞ்ச முடிவுகள் தவறா முடிஞ்சிருக்கும். நிறைய மனக்குழப்பம், தூக்கம் இல்லாம தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் கடந்த காலங்கள்ல. அதற்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு பார்த்தா உங்களோட ஜோதிட ரீதியான அந்த சரியான தீர்வு நல்ல பலனை கொடுக்கும். ஜோதிடம்ங்கிறீங்க, நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்து பலனே இல்லை, நிறைய காசு தான் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. இப்போ ஜாதகம் அதற்கான தீர்வு அப்படின்னு சொன்னால் பயப்பட தேவையில்லைங்க. அதற்கான தீர்வு உங்களோட கையிலேயே இருக்குது. அது என்னென்னா உங்கள் கையில் இருக்கு இல்லையா, அந்த மொபைல் ஃபோன் தாங்க. உங்கள் மொபைல் ஃபோன் எடுங்க, நான் சொல்கிற நம்பரை நோட் பண்ணுங்கள். 90 43 63 75 12 இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய டீட்டெயிலை சொன்னாலே போதும். அவங்க உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, இனிமே வரக்கூடிய பிரச்சனை என்ன, அதை தவிர்க்க என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே சொல்லிடுவாங்க. இவங்க கிட்ட நிறைய பேர் ஃபோன் மூலியமாகவே அவங்களோட ஜாதகத்தை கணிச்சு இப்போ நல்ல நிலைமையில முன்னேறி இருக்கிறதா சொன்னாங்க. அதனால தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையோட உங்களுக்கு தரோம். இந்த நம்பரை பயன்படுத்தி உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் நீங்கள் இந்த நம்பர் கட்டாயம் உதவியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் தவிர்ப்பதன் மூலம் நல்ல ஒரு யோகத்தை பெற முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். அதே போல் இந்த கன்னி ராசியில் இருக்கிறவங்க 3 நட்சத்திரமே தான், உத்திரம், அஸ்தம், சித்திரைன்னு 3 நட்சத்திரக்காரங்களுமே புதன்கிழமையில நீங்கள் நாராயணன் வழிபாடை மேற்கொள்வது உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா புதன் பகவான் உங்களோட ராசி அதிபதி, நாராயணன் உங்களோட ராசிக்குரிய கடவுளாக இருக்கிறதுனால புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கவுமே கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. இந்த மாதம் கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசியில ரணருண ரோகஸ்தானத்துல சூரியனும் சந்திரனும் சனி பகவானும், கலஸ்ரஸ்தானத்துல ராகுவும் சுக்கிரனும் புதனும், பாக்கியஸ்தானத்துல குருவும், தொழில் ஸ்தானத்துல செவ்வாயும் இந்த மாதிரியான கிரகங்கள் வலம் வரப்போகுது. இதன் மாற்றங்கள் அப்படிங்கிறது 4ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரம் அடைகிறாரு. அதே போல 9ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் அடைகிறார். 14ஆம் தேதி சூரிய பகவான் ரணருண ரோக ஸ்தானத்துல இருந்து கலஸ்ர ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். 18ஆம் தேதி வக்ர நிலையில் இருக்கும் புதன் கலஸ்ரஸ்தானத்தில இருந்து ரணருண ரோக ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இந்த மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு உண்டாகும் பலன்கள் அப்படிங்கிறது ரகசியம் காக்க வேண்டிய விஷயங்களை மறைச்சு விடக்கூடியவங்க தான் கன்னிராசிங்க. எந்த ஒரு ரகசியத்தையுமே அப்படியே அவங்களுக்குள்ளேயே பொத்தி வச்சுப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதம் பெரியவங்களோட ஆதரவு பக்கபலமாக அமைய போகுது. எதிர்பார்த்த பண வரவு சீராக இருக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலம் சமூகத்தில் ஒரு அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்கப்பெறும். தூர தேச பிரயாணங்களுக்கான சூழ்நிலை வரும். சுப நிகழ்ச்சிகளுக்குள்ள எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் சிறப்பாக நடக்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலையில் அமையும். ஆரோக்கிய குறைபாடுகள் இதுவரைக்கும் இருந்துச்சுன்னா அந்த குறைபாடுகள் உங்களை விட்டு நீங்கும். அதே போல் எந்த ஒரு செயலையுமே தீர்க்கமாக யோசித்து சிந்திச்சு செயலாற்றுவது சிறப்பாக இருக்கும். அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதத்தை மேற்கொள்ளாமல் கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கிறதும் நல்லதாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு தொழில் வியாபாரம் லாபம் தரும் வகையில் அமையும். தொழில் விரிவுபடுத்துவதற்காக உங்களோட ஆலோசனை சிறப்பான பலன் கொடுக்கும். அனுபவபூர்வமானவங்களோட அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செயல்திறமை அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியம் நல்லபடியாக நடந்து முடியும். உங்களோட சிறப்பான பணியின் மூலம் பதவி உயர்வு கிடைக்கும் யோகமும் அமைஞ்சிருக்கு. அதே போல் குடும்பத்தில் பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். அவர்களால் சந்தோஷம் உண்டாகும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்துக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும். அதே போல் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவங்க விரும்பி வந்து அவங்களா செஞ்ச சண்டையை மறந்து உங்ககிட்ட பேச போகிறாங்க. இந்த மாதம் உறவுகளுக்குள் இருந்த விரிசல்கள் நீங்கி உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலம் சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி நல்ல ஒரு லாபத்தை தேடக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு சிறப்பான யோகத்தையும் பலன்களையும் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியில எந்த ஒரு குறையும் இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான காரியத்தில் நல்லபடியாக நடக்கும். எதிர்பாராத அனுபவங்கள் கிடைக்கும். ஆசிரியரோட முழு ஒத்துழைப்பும் உங்களுக்கு உண்டாகும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவு செய்ய கொஞ்சம் பண பற்றாக்குறை வருங்க. சனி பகவான் சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததுமே இன்னொரு பிரச்சனை வர்றது மாதிரி இருக்கும். ஆனாலும் உங்களோட மகிழ்ச்சியில் எந்த ஒரு குறையும் இருக்காது. எல்லா விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமா சீரும் சிறப்புமா செஞ்சால் நல்லது. முன்னெச்சரிக்கையாக இருந்தாவே பல பிரச்சனையை நீங்கள் இந்த மாதம் தவிர்க்க முடியும். குரு பகவான் பார்வையால் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே உங்களை விட்டு ஓடிடும். எவ்வளோ தொய்வு இருந்தாலுமே அந்த தொய்வை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் ஆற்றலும் உங்களோட மனதில் பிறக்கும்.
அதன் பிறகு சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி ஏற்படுத்தும். சில காரியங்கள்ல தாமதமாக கூட வெற்றி கிடைக்கும். உங்கள் விடாமுயற்சி தாங்க உங்களுக்கு வெற்றியை கூட தேடித்தரப்போகுது. பழகும் நண்பர்களை எடை போட முடியாது. அதனால அனைத்து விஷயத்திலையுமே மிகுந்த கவனமாக செயல்படுறது நல்லது. வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பக்கூடியவங்க தான் நீங்கள். அதை இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பும் உங்களோட பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க இந்த மாதம். அதே போல் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்குமே பரிகாரமாக இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதகமான விளைவுகளிலிருந்து தப்பிக்க என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா, விஷ்ணு சகஸ்ர நாமம் பாராயணம் செஞ்சு பெருமாளை பூஜித்து வருவதன் மூலம் எல்லா தடைகளுமே உங்களை விட்டு நீங்கிடும். குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலை வரும். அனைத்து செயல்களையுமே முழு தைரியத்தோடு செயலாற்றக்கூடிய ஒரு புது தெம்பும் தைரியமும் வரும். இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன். அதிர்ஷ்ட தினங்கள் 24, 25, 26. சந்திராஷ்டம தினங்கள் 4, 5. அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது கூடுதல் நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.